நீங்கள் சிரிப்பீர்களா? உங்கள் இறுதித் தருணம் உங்கள் முன் நின்றால் நீங்கள் அழுவீர்களா? தப்பிப்பீர்களா? அல்லது சிரிப்பீர்களா? பண்டைய ஏதென்ஸில் ஒருவன் வழக்கில் நிற்கின்றான். கொலைக்காக இல்லை, கேள்வி கேட்பதற்காக. அவர் இளைஞர்களை சிந்திக்கச் செய்தார், சந்தேகிக்கச் செய்தார், பழக்கங்களை விட உண்மையை தேடச் செய்தார். அவரது பெயர் சாக்ரடீஸ். அதிகாரிகள் அவரை ஆபத்தானவர் என்றார்கள், மனங்களை ஊழலாக்கும் ஒருவராக. அவர்கள் தண்டனை விதித்தார்கள்: மரணம். விஷம் ஒரு சிறிய மண்கப்பலில் காத்திருக்கிறது. அவனின் சிந்தனைகளுக்கான அமைதியான முடிவு. அவனது நண்பர்கள் தப்பிக்கச் சொன்னார்கள். ஒரு திட்டம், ஒரு வாசல், வாழத் தரும் வாய்ப்பு. ஆனால் சாக்ரடீஸ் மறுத்தார். நான் நம்பும் உண்மையிலிருந்து ஓடினாலா? நான் உங்களுக்கு என்ன சொல்லப் போகிறேன்? அவர் இறுதி நாளில் அவர் அழவில்லை. அவர் கற்றுத்தந்தார். ஆத்மா பற்றியும் மரணத்திற்குப் பிறகு பற்றியும் பேசினார். அவர் கையை நீட்டி கப்பலை எடுத்தார். மாணவர்கள் முகத்தை பார்த்தார், சிரித்தார் மற்றும் பருகினார். அவருக்கு மரணம் ஒரு முடிவல்ல, ஒரு பயணம், ஒரு கனவில்லா உறக்கம் அல்லது பெரிய ஆன்மாக்களை சந்திக்கும் வாய்ப்பு. அவர் ஓய்வெடுத்தார், அமைதியாக, பயமில்லை, உண்மை மட்டுமே. இப்போது அறை அமைதியாக இருக்கிறது. ஆனால் அவரது வார்த்தைகள் இங்கேதான் இருக்கிறது. நீங்களும் சிரிப்பீர்களா முடிவில்?